Padithethil pidithethu. இழந்தது எதுவென்று யோசிக்காதே, இருப்பது எதுவென்று யோசி. போனது எதுவென்று யோசிக்காதே, நிலைப்பது எதுவென்று யோசி. விலகியது எதுவென்று யோசிக்காதே, விருப்பம் எதுவென்று யோசி. விட்டது எதுவென்று யோசிக்காதே, பெற்றது எதுவென்று யோசி. காயத்தை யோசிக்காதே, காரணத்தை யோசி. வாழ்க்கையை வரமாக அளித்த பெற்றோரின் விருப்பப்படி வாழுங்கள், வாழ்க்கை வசந்தமாகும். வாழ்க்கையில் வரமாக வந்த துணையிடம் விட்டு கொடுத்து வாழ்ந்து பாருங்கள், வாழ்க்கை முழுமையாகும். உன்னை தாண்டி உன் மனதை கஷ்டப்படுத்த ஒருவனுக்கு துணிச்சல் இருக்கும்போது, அதை தாண்டி உன் மனதை சந்தோஷப்படுத்த உனக்கு தைரியம் இருக்க வேண்டும். பட்டுப்போன மரத்திற்கு பறவைகளும் வருவதில்லை, பணம் இல்லாத வீட்டிற்கு உறவுகளும் வருவதில்லை. உனக்கென்று ஏதாவது வைத்துக்கொள், யார் வந்தாலும் போனாலும் கவலை இல்லை. பணக்காரனாக வாழ விரும்பினால் உழைப்பாளியாய் இரு. புகழ் பெற்றவனாக வாழ விரும்பினால் உண்மையாய் இரு. நண்பர்களை பெற விரும்பினால் தாராள மனப்பான்மையுடன் இரு. மெய்யறிவு பெற வேண்டுமென்றால் தர்ம சிந்தனையுடன் இரு. வேதனை அடையாமல் இருக்க விரும்பினால் நாவடக்கத்துடன் இரு. தொலைவில் இருக்கும் வரை நாயும் நரியும் ஒன்றாக தான் தெரியும். அருகில் இருந்தால் நாயின் நல்ல எண்ணமும் நரியின் தந்திர குணமும் புரியும். சில மனிதர்களும் அதுபோன்றே, கணிப்பது கொஞ்சம் கடினம்தான். வாடிப்போகும் மலர்களின் இதழ்கள் கூட சிரிக்கிறது. வாழ பிறந்த நாம் ஏன் அழ வேண்டும்? ஒவ்வொரு நாளையும் அனுபவித்து வாழுங்கள். அவமானப்படுத்தும் போது கவலைப்படாதே, கொஞ்சம் தாங்கிக்கொள். ஒரு நாள் வாழ்ந்தால் உன்னை போல் வாழ வேண்டும் என்று உதாரணம் காட்டுவார்கள். உன்னுடைய தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி உண்டு. எல்லோரும் அவங்கவுங்க விஷயத்தில் சரியாக தாங்க இருக்காங்க. நாம தான் அவங்க மேலே கண்மூடித்தனமான பாசத்தை வச்சுட்டு அன்பு பாசம்னு நாசமாக போகிறோம். இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு மற்றவங்க முன்னாடி பொய்யா வாழ்கிறத விட நான் இப்படி தான்னு நமக்கு பிடிச்ச மாதிரி உண்மையாக வாழ்ந்துட்டு போயிடலாம். தப்பே கிடையாது. நன்றி.